வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்ற என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவிலே இன்றைய நட்சத்திரமானது பரணி நட்சத்திரம், அபபரணி நட்சத்திரம்னு வேறு. இந்த அபபரணி நட்சத்திரங்கிறது யமனுடைய நட்சத்திரம். இந்த யம யம தர்மராஜனுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அதனால தான் இந்த பரணி நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு நாம் எல்லாருமே நம்மளுடைய அன்றாட பணிகளை மட்டும் செய்யணும். மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படியே வாகனத்தில் போகும்பொழுது வாகனத்தில் வந்து எல்லாமே சரியாக இருக்கா, நம்ம அந்த டயரில் வந்து காற்றெல்லாம் சரி இருக்கா, இல்லை வேறு ஏதாவது வாகனத்தில் இருக்கா, எரிபொருள் அதாவது பெட்ரோல் ஆனது சரியாக போட்டிருக்கோமா, பெட்ரோல் இருக்கா அப்படின்றதெல்லாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாகனத்தை இயக்கும் பொழுது ரொம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியாக, அதாவது ரொம்பவும் வேகமாக போகாமல் நிதானமாக போயிட்டு வந்துட்டுருக்கணும் இந்த நாளில். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் ஐந்தாம் நாள் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகிய அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் நடத்தி கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி, ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி. நாற்பத்தி மூன்று நாழிகை பத்தொம்போது வினாடி. இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சந்திர சூரிய சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுக்கவுமே ஜனனம் எடுத்து பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியல் இவற்றையெல்லாம் நாம் செய்தோமேயானால் வருஷா வருஷம் அவர்கள் திருப்தியடைந்து நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கு வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருதோஷமும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது. இது உண்மை.
இன்றைய வாசனம் பிருகவாசனம், வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டு நாழிகை நான்கு வினாடி, காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அவபரணி நட்சத்திரம் ஐம்பத்தி ஏழு நாழிகை ஐம்பத்தி நான்கு வினாடி, அதாவது சனிக்கிழமை என்று காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில், இந்த பூலோகத்தில், பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதுமே ஜனனம் எடுத்த, அதாவது பிறந்த நாம் தை மாதம் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஜனனம் எடுத்தவர்களுக்கு, பிறந்தவர்களுக்கு அவர்கள் என்றைக்கு பிறந்தார்களோ அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் நாம் அனைவருக்குமே கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நூறு மடங்கு தாராளமாக சுபபலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்கு அசுப பலன்கள் நம்மையும் நமது குடும்பத்தையும் வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் தை மாதம் மகர மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த முதல் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, எல்லாரும் உங்களது அருகாமையில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு சென்று சாட்சாத் பரமேஸ்வரியை வழிபட வேண்டிய நாள். நமது சேனலிலே லலிதா சகஸ்ரநாமம் திருசிதி இரண்டும் பதிவிட்டு உள்ளோம். அந்த பதிவினை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இன்று ஒலிக்க வைத்தீர்களேயானால் சாட்சாத் பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஒரு ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே பரணி நட்சத்திரம் இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராட்டமம் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் சனிக்கிழமையன்று காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.